அஸ்ட்ரோ இந்தியா நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் அன்பு தோழன் பேசுகிறேன். நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டா இந்த ஜோதிட தகவல்கள் அனைத்தும் உடனுக்குடன் வந்துவிடும். அன்பு நண்பர்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இந்த ஜோதிட கலையில் சந்திரன் என்பவர் மனோகாரகன். எனவே அவர் நின்ற ராசி நட்சத்திரத்தை வைத்து பலன் சொல்வது இயற்கையானது. ஆனால் இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் 12 ராசிகளில் மொத்தம் 27 நட்சத்திரங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. இது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். ஆனால் இந்த 27 நட்சத்திரங்களில் ஒவ்வொரு நட்சத்திரமும் 4 பாதங்களாக பிரிக்கப்பட்டிருப்பதும், மொத்தம் உள்ள 360 டிகிரியில் ஒவ்வொரு ராசியும் 30 டிகிரி என்றும், ஒவ்வொரு நட்சத்திரமும் 13.3 டிகிரி என்றும், அதேமாதிரி ஒவ்வொரு நட்சத்திர பாதமும் சுமார் 3.3 டிகிரி என்றும் பிரிக்கப்பட்டிருக்கு. அதை நன்கு ஆராய்ந்து பார்ப்பவர்களுக்கு மட்டுமே தெரியும். இந்த 4 பாதங்களில் எந்த ஒரு பாதத்தில் உங்களுடைய சந்திரன் அமர்ந்துள்ளார் என்பதை ஆராய்ந்து பார்த்தால் உங்களுடைய குணாதிசயங்கள்லாம் 90% சரியாக இருக்கும். அதேமாரி 100% துல்லியமாக ஒருவரது குணத்தை அவரது ராசி அல்லது நட்சத்திர பாதம், லக்னம் இவற்றை மட்டும் கருத்தில் கொண்டு கூறிவிட முடியாது. அதற்கு அவருடைய லக்னத்திற்கு ஏதேனும் கிரகங்களின் பார்வை விழுகின்றதா, இல்லை லக்னாதிபதியுடன் கிரக சேர்க்கை ஏதேனும் உள்ளதா என்று அந்த லக்னத்திற்கு 4, 9, 10 ஆகிய இடங்களில் இந்த கிரகங்களின் தன்மை இவற்றை கொண்டு மட்டுமே 100% ஒருவருடைய குணாதிசயங்களை கணிக்க முடியும். அதனால் இந்த ஜாதகத்தை பார்த்து ராசி, நட்சத்திரம் மற்றும் லக்னம் இவற்றை வைத்து அவருடைய குணாதிசயங்களை கூறிவிட வேண்டாம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒருவரின் ஜாதகத்தில் சந்திரன் அமைந்த நட்சத்திரமும் அதனுடைய பாதமும் அதன் அடிப்படையில் அவர்களுடைய குணங்களை பற்றியும் துல்லியமாக பார்ப்போம். அதாவது இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் மிக மிக முக்கியமானது நட்சத்திரம். அதுமாரி இந்த பஞ்சபூதங்களில் நட்சத்திரமும் ஒன்றாகும். அதாவது ஒருவர் எந்த ஒரு நட்சத்திரத்தில் பிறந்துள்ளாரோ அந்த நட்சத்திரம் எந்த ராசியில் விழுகிறதோ அதுவே அவரது ஜென்ம ராசியாகும். அதாவது ராசி மொத்தம் 12, மொத்த நட்சத்திரம் 27. இங்கு ஒவ்வொரு நட்சத்திரமும் 4 பாதங்களாக பிரிக்கப்பட்டு குறிக்கப்படுகிறது. சில குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் முழுமையாக ஒரு ராசியை மட்டுமே குறிக்கும். அதாவது சில நட்சத்திரங்கள்லாம் 2 ராசியை குறிக்கும். அதாவது சில நட்சத்திரங்கள் 2 ராஜ்யங்களை ஆள்வதாக கணக்கிடப்பட்டுள்ளது. உதாரணமாக ஒருவர் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்ததாக வைத்துக்கொண்டால் அவரது ராசி மேஷமாகும். ஏனென்றால் மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தின் 4 பாதங்களும் முழுமையாக அமைந்துள்ளது. அதனால் அவர் அஸ்வினி நட்சத்திரம் என்றால் எப்பொழுதுமே அவர் மேஷராசிக்காரர் என்றுதான் அர்த்தம். அதே சமயம் ஒருவர் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்ததாக வைத்துக்கொண்டால் கார்த்திகை நட்சத்திரத்தின் 1ஆம் பாதம் மேஷராசியாகும். அதேமாரி 2, 3, 4 பாதங்கள் ரிஷபராசியில் அடங்கியுள்ளது. இங்கு அவர் கார்த்திகை நட்சத்திரத்தின் எந்த பாதத்தில் பிறந்தாரோ அதை ஃபஸ்ட்டு முதலில் பார்க்க வேண்டும். இதை அவர் பிறந்த ஊர், பிறந்த நாடு, பிறந்த நேரம் இவற்றின் அடிப்படையில் அந்தந்த ஊரின் சூரிய உதயத்தை வைத்தும் அன்றைய பஞ்சாங்கத்தை பார்த்தும் சந்திரனின் நிலையை வைத்து அவர் எந்த ஒரு பாதத்தில் பிறந்தார் என்று முடிவு செய்ய முடியும். அதனால் அவர் கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் என்றால் மேஷ ராசியும், அது இல்லாமல் கார்த்திகை நட்சத்திரத்தில் 2, 3, 4 பாதங்கள் என்றால் ரிஷப ராசியும் குறிக்கும். அதனால் அவர் எந்த நட்சத்திர பாதத்தை வைத்து அவர் எந்த ராசியில் பிறந்தார் என்று தெரிந்து கொள்ள முடியும். இப்போ உதாரணமாக ஒருவர் கோவிலுக்கு போய் அர்ச்சகரிடம் தன்னுடைய கோத்தாரம் மற்றும் தன்னுடைய ஜென்ம நட்சத்திரம் இவற்றை குறிப்பிட்டு அர்ச்சனை செய்ய சொல்ல போகிறாருன்னு வச்சுங்களேன். அவர் தன்னுடைய பெயரை குறிப்பிட்டு மிருகசீரிஷ நட்சத்திரம் என்று சொன்னால் போதாது, அவர் எந்த ஒரு ராசி என்று குறிப்பிட வேண்டும். காரணம், மிருகசீரிஷ நட்சத்திரத்தின் 1, 2 பாதங்கள்லாம் ரிஷப ராசியிலும் 3, 4 பாதங்கள்லாம் மிதுன ராசியிலும் அடங்கியுள்ளது. அதனால் 3, 4 பாதங்கள் என்றால் மிதுன ராசி என்று தெல்ல தெளிவாக தன் ராசியை தெரிந்து சொல்ல வேண்டும். இல்லை என்றால் தவறான ராசிக்கு அர்ச்சனை நடக்கும். இப்போ ஒருவர் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்ததாக வைத்துக்கொண்டால் உத்திராட நட்சத்திரத்தின் 1ஆம் பாதம் தனுசு ராசியிலும் 2, 3, 4 பாதங்கள் மகர ராசியிலும் அடங்கியுள்ளது. எனவே எல்லோரும் தங்களது நட்சத்திரம் எத்தனையாவது பாதம், அது எந்த ராசியை குறிக்கிறது என்று அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் கோவிலில் அர்ச்சனை செய்ய, திருமண பொருத்தம் பார்க்க, யாகம் முதலிய பூஜை காரியங்களுக்கெல்லாம் உபயோகமாக இருக்கும். இங்கே 27 நட்சத்திரங்களும் அவற்றின் பாதங்கள் எந்தெந்த ராசியில் அடங்கியுள்ளன என்ற விவரம்லாம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக நாம் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் அந்த நட்சத்திரம் ஆகாயத்தில் என்ன வடிவத்தில் உள்ளது என்றும் எத்தனை நட்சத்திர தொகுப்பு என்று கணக்கிட்டு அவற்றையும் எண்ணாக நமது முன்னோர்கள் தொகுத்து கொடுத்துள்ளார்கள். அதாவது வானில் எத்தனையோ கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருந்தாலும் நம் முன்னோர்கள் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையை கொண்ட இந்த நட்சத்திரங்களின் கூட்டத்தையே ஒரு நட்சத்திரமாக பாவித்து அவற்றின் உருவம் இப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம் என்று நமக்கு சுட்டி காட்டியுள்ளார்கள். இந்த கூட்டு எண் சில நூல்களுக்கிடையே சிறு சிறு வித்தியாசம் இருந்தாலும் இங்கு மூல நூல்கள்லாம் நன்கு ஆராய்ந்து நட்சத்திரங்களின் உருவம், எண் இவற்றையெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது பலனும் ஒவ்வொரு பாதத்தில் பிறந்தவர்களின் சிறப்பு பலனும் கால தேசத்திற்கு தக்கவாறு குறிக்கப்படுகிறது. அதாவது புராணத்தில் இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் பூலோகத்தில் பிறந்து நல்லது செய்து நல்ல புண்ணிய ஆத்மாக்களே நட்சத்திரங்களாக அவர்கள் பிரகாசிக்கிறார்கள். இருந்தாலும் புண்ணிய ஆத்மாக்கள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பரணி நட்சத்திரத்தின் பலன்களை பற்றி பார்ப்போம். சகல நலன்களுக்கும் ஆதிசக்தியாக விளங்கும் துர்காதேவி பிறந்த நட்சத்திரமாகும். இதன் அதிபதி சுக்கிரன் ஆவார். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள்லாம் அழகும் அறிவும் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். கலைகளில் ஆர்வம் உடைய இவர்கள் எழுதுவதில் ஆர்வமும் திறமையும் உடையவர்கள். அதிகமாக வெளியே சுற்றும் பழக்கம் உடையவர்களாகவும் இருப்பார்கள்.
இவர்களுக்கு நண்பர்கள் அதிகமாக உதவுவார்கள். அதேமாரி பெண்களால் விரும்பப்படுபவர்களாகவும் இருப்பார்கள். இந்த பரணி நட்சத்திரம் விஷ்ணுவின் திருநாமத்தை போல அமைந்த 3 நட்சத்திர கூட்டம். இதுவும் மேஷராசியில் அமைகிறது. அதாவது பரணியில் பிறந்தவர் தரணி ஆழ்வார் என்ற பழமொழி உண்டு. உலகாலும் மன்னனாக இல்லாவிட்டாலும் சுகபோக வாழ்க்கை வாழ்பவராக இருப்பார்கள். இந்த பரணி நட்சத்திரம் ராசிநாதனின் செவ்வாய், இந்த நட்சத்திர அதிபதி சுக்கிரன். அதுமாரி பொதுவான குணங்களை பற்றி பார்த்தோம்னா வசீகரமான தோற்றம், உயர்வாக வாழ துடிக்கும் வாழ்க்கை, சுகபோகத்தை அனுபவிக்க விருப்பம், சுயநலம், தோல்வியை தாங்க முடியாத பயம், பாசமும் நேசமும் உள்ள பண்பு ஆகியவை இந்த நட்சத்திரத்திற்குரிய பொதுவான குணங்கள். அதுமாரி இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள்லாம் சுகபோகங்களுக்கும் கலைக்கும் உரிய கிரகமான சுக்கிரனின் அதிகத்திற்கும் உட்பட்டவர்களாக இருக்கிறார்கள். மேலும் இந்த பூமிக்காரகன் செவ்வாய் ராசியில் பிறந்திருப்பதனால எந்த ஒரு விஷயத்திலும் தனித்து செயல்படவே விரும்புகிறவர்களாகவே இருப்பார்கள். இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறருக்கு தானம் தர்மம் செய்வதில் விருப்பம் அதிகம். எனவே தான் தான் கஷ்டப்படுகிற நிலையிலும் தனக்கென எதையும் வைத்து கொள்ளாமல் வாழ்வில் நலிவடைந்தவர்கள் மற்றும் துயருற்றவர்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்வதுடன் கையில் இருப்பதையும் கொடுத்து உதவும் மனிதநேயம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதுமாரி பெற்றோர்கள் மீது மிகுந்த மதிப்பும் மரியாதையும் பாசமும் கொண்டிருப்பார்கள். அவர்களின் இறுதி காலம் வரை நன்கு பராமரிப்பார்கள். சில பண்டைய ஜோதிட சாஸ்திர நூல்களில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள்லாம் தானம் தர்மம் செய்வதில் ஆர்வம் உள்ளவராகவும் மிகப்பெரிய செல்வந்தராகவும் இருப்பார்கள். அதுமாரி இந்த சமுதாயத்தில் புகழ்பட வாழ்பவர்களாகவும் தாம்பூல பெரியர்களாகவும் இருப்பார்கள் என குறிப்பிடுகிறது. மேலும் இந்த சாஸ்திரங்களை பற்றி விளக்கம் சொல்பவர்களாகவும் மிகுந்த மனோதைரியம் உள்ளவர்களாகவும் அனைத்து விஷயங்களையும் அறிந்தவர்களாகவும் இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள்லாம் இருப்பார்கள். தொடங்கிய எந்த ஒரு காரியத்தையும் அது முடியும் வரை விடாமுயற்சி மற்றும் மன உறுதியுடன் செயல்பட்டு வெற்றி புகழெல்லாம் ஈட்டுவார்கள். பொதுவாக இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள்லாம் அரசனை போல் அல்லது அரசனுக்கு நிகரான சுகபோக வாழ்க்கையை வாழ்வார்கள். ஏன்னா இந்த சுக்கிர நாடி என்கிற பழமையான ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிடுகிறது. அதாவது பரணி தரணி ஆளும் என்ற பழமொழிக்கு ஏற்ப இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள்லாம் அரசாங்கம் மற்றும் இதர பணிகளிலும் அதிகபட்சம் அதிகாரங்கள் பெற்ற பதவியில் அமர்வார்கள். அதேமாரி சிறந்த ஆளுமை மற்றும் நிர்வாகத்திறன் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். அதுமாதிரி சூழ்நிலை மற்றும் மனிதர்களின் தன்மைகளுக்கு ஏற்ப செயல்பட்டு காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பார்கள். மற்றவர்கள் கடுமையான வார்த்தைகளால் பேசினாலும் நடத்தைகளை வெளிப்படுத்தினாலும் அமைதி இழக்காமல் சூழ்நிலையை கச்சிதமாக கையாள்வார்கள். அதுமாரி கலாரசனை மிகுந்த சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள்லாம் இருப்பதனால இசையில் மிகுந்த ஈடுபாடு இருக்கும். மேலும் ஓவியம், நாட்டியம் போன்றவற்றில் தங்களையே மறந்துவிடும் அளவிற்கு ஈடுபாடு மற்றும் திறமைகளை கொண்டிருப்பார்கள். அதுமாரி நடை உடை பாவனையில் ஒரு தனித்தன்மை இருக்கும். வாசனை திரவியங்கள் பயன்படுத்துவதில் மிகுதியான நாட்டம் உடையவர்களாகவும் விலை உயர்ந்த ஆடம்பர உடைகளை அணிவதில் மிகவும் விருப்பம் உள்ளவர்களாகவும் இருப்பார்கள். உணவு உண்பதில் கொஞ்சம் புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு ஆகிய பரணி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் மிகவும் விருப்பமானதாகும். பசியை போக்க வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாமல் எந்த ஒரு உணவையும் மிகவும் ரசித்து சாப்பிடும் குணம் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களெல்லாம் உண்டு. அதுமாரி ருசியான உணவை சமைத்தவர்களை பாராட்டவும் செய்வார்கள். குழந்தை பருவத்திலேயே மிகுந்த சாமர்த்தியசாலித்தனம் இருக்கும். அதுமாரி ஆசிரியர்கள் மற்றவர்கள் கூறுவதை அப்படியே கேட்காமல் ஆறாம் அறிவால் சிந்தித்து மனதுக்கு சரி என தோன்றுவதை பின்பற்றக்கூடியவர்கள். அதேமாரி கல்வியில் மிகுந்த திறமைசாலியாக இருப்பார்கள். இருந்தாலும் முதல் தரமான மதிப்பெண்களை பெறாத சராசரி மாணவர்களாகவும் இருப்பார்கள். நகைச்சுவை உணர்வு கொண்டவர்கள் என்பதனால் தங்களை சுற்றி இருப்பவர்களை சிரிக்க வைத்து கொண்டே இருப்பார்கள். அதுமாரி வாழ்வில் எதிர்படும் எந்த ஒரு பிரச்சனைகளையும் சுலபமாக எடுத்துக்கொள்வார்கள். வாழ்வில் சோர்ந்திருக்கும் நபர்களுக்கெல்லாம் தங்களின் பேச்சாற்றல் உத்வேகம் தரும் ஆற்றல் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் உண்டு. அதுமாரி வெளியூர், வெளிநாடுகள் போன்றவற்றிற்கு பயணம் செய்வது இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு விருப்பமான ஒன்றாக இருக்கும். அதாவது கடல், மலை, அருவி, காடுகள் போன்ற இயற்கையின் அற்புதங்களில் மனதை தொலைப்பவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்திலும் பிறருக்கு முன்மாதிரியாக நடந்து கொள்வார்கள். உயரிய பதவிகளில் இருந்தாலும் பரணி நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு கீழே இருப்பவர்களை சாதுரியமாக வேலை வாங்குவார்கள். அதுமாரி பணியாளர்களிடம் கண்ணியமாக நடந்து கொள்வார்கள். மிகுந்த நஷ்டத்தில் இயங்கும் தொழில் வியாபாரங்கள் போன்றவற்றை லாபகரமானதாக மாற்றும் திறன் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் உண்டு. அதுமாரி காதல் நாயகனான சுக்கிரனுக்குரிய நட்சத்திரம் என்பதனால இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் காதல் உணர்வு அதிகம் இருக்கும். அதுமாரி மனிதர்கள் பணம் அல்லது ஆடம்பர பொருட்கள் என எதையாவது காதலித்து கொண்டே இருப்பார்கள். குடும்பத்தில் மனைவி மக்களின் தேவை அறிந்து நடந்து கொள்வார்கள். இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் சொந்த வீடு, வாகனம் போன்றவையெல்லாம் வெகு சுலபமாக அமையும். அதுமாரி 27 வயதுக்குள்ளேயே இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள்லாம் பெரும்பாலானவர்கள் செல்வ சுகங்களை சேர்த்து விடுவார்கள். இந்த ஜோதிடர்களின் அனுபவபூர்வமான கருத்தாக இது இருக்கிறது. 34 வயது முதல் 41 வயதுக்குள் வாழ்வில் மிகுந்த சாதனைகள் செய்வார்கள். இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் வணிகவியல், பல், கண், காது மருத்துவத்துறைகள், வணிக மேலாண்மை, பைனான்ஸ் துறை ஆகியவற்றில் ஜொலிப்பார்கள். இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் வயதான காலத்திலும் கௌரவ பதவிகள், சமூக பொறுப்புகள் என போன்றவற்றை பெறுவார்கள். இந்த உடல் பருமன், ஹார்மோன்கள், டான்சிஸ் போன்ற உடல் நல குறைபாடுகள்லாம் ஏற்பட்டு நீங்கும். பொதுவாக இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் நீண்ட ஆயுள் உண்டு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அனைத்தும் முழுமையாக முடிக்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தை வலுவாக கொண்டவராய் இருப்பார்கள். உங்களிடம் ஒப்படைக்கப்படும் எந்த ஒரு காரியமும் முழுமையாக செய்து விடுவீர்கள். அதுமாரி உடல் ஆரோக்கியத்தை மிகவும் ஆர்வமாக பேணி காப்பீர்கள். எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய மனநிலையை வளர்த்து கொள்ள விரும்புவீர்கள். மற்றவர்களிடம் உண்மையான உழைப்பையும் நேர்மையான செயல்களையும் எதிர்பார்ப்பீர்கள். உங்களது நேர்மையான செயல்பாடுகளால் மற்றவர்களிடம் உங்களுக்கென மதிப்பு மரியாதையெல்லாம் அதிகரித்து கொள்வீர்கள். அதுமாரி நன்றி உணர்வு கொண்டவர்களாகவும் எதிரிகளை சுலபத்தில் வெற்றி கொள்ளும் திறமை கொண்டவர்களாகவும் இருப்பீர்கள். தான தர்மங்களை செய்யும் இயல்பால் மற்றவர்கள் இவரை பாராட்டுவார்கள். அதிர்ஷ்ட தேவதையின் அருளால் தொட்டவையெல்லாம் தொடங்கும். அதாவது தன்னுடைய தேவைகளை தானே சாதித்து கொள்ளும் சாமர்த்தியம் உள்ளவர்கள். பெற்றோருக்கு இனியவர், ஞானி, நித்திரை உடையவர், தர்ம சிந்தனை உடையவர், செல்வம் உடையவர், புகழ், திடமான வாக்கு உடையவர், தாம்பூலத்தில் விருப்பம் உடையவர், அதாவது உடலின் இடப்பாகத்தில் மறு உள்ளவர், சாமர்த்தியம் உடையவர், பெண்களின் சொற்களில் பிரியம் உடையவர். அதுமாரி எதிரிகளை சுலபத்தில் வெற்றி கொள்பவர்களாகவும் நன்றி, அன்பு, பாசம், இந்த குடும்ப பொறுப்பு ஆகியவைகள்லாம் உங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட்டுகள். அதுமாரி உங்கள் நட்சத்திராதிபதி சுக்கிரன். பரணி நட்சத்திரம் தரணி ஆளும். இந்த குட்டி சுக்கிர திசை குடும்பத்தை நாசம் செய்யும் பழமொழிகள் இருந்தாலும் கங்கண குணத்துடன் வஞ்சக நெஞ்சத்துடன் தன்னுடைய காரியங்களை சாதித்து கொள்வதில் திறமைசாலியாக விளங்குவார்கள். அதுமாரி செவ்வாயின் வீட்டில் சுக்கிரனின் நட்சத்திரம் வருவதனால காதல், கள்ள தொடர்பு போன்ற பாதகங்களையும் செய்யும். அதுமாரி கல்வி அறிவு போதுமான அளவு இல்லாவிட்டாலும் அனுபவ அறிவை கொண்டு பின்பு வாழ்க்கையில் செல்வம், செல்வாக்கு போன்ற நல்ல யோகத்தை கொடுக்கும். அதாவது 30 வயது வரை வண்டி சக்கரம் போல் உருண்டு பிறண்டாலும் பின்பு பலன், புகழ், அந்தஸ்து இது எல்லாமே கௌரவமான வாழ்வெல்லாம் கிடைக்கும். அதுமாரி சுக்கிரன் திரிகோண ஸ்தானமான 1, 5, 9 ஆகிய ஸ்தானங்களிலும் ஆட்சி உச்ச நட்பு பெற்றாலும் அதிக நன்மையை செய்யும். இந்த பாதகாதிபதி சனி சேர்க்கை பார்வை பெறாமலும் 6, 8, 12 இந்த சாரம் பெறாமல் இருப்பதும் நல்லது. அவ்வாறு அமைந்தால் போன ஜென்மத்தில் கட்டிய மனைவிக்கு துரோகம் செய்த பாவம் பின்தொடருமா. அதாவது நல்ல மனைவி நல்ல குழந்தைகள் அமைந்தாலும் பிற மாதர் போல் இச்சையால் பொன் பொருள் காசுலாம் இழக்க நேரிடும். அதனால் சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால் குதிரைகள், யானைகள் இவற்றை கொடுத்து வியாபாரத்தில் பெறும் ஆதாயத்தை கொடுத்து வித்தையால் உலகத்தின் பார்வையை கௌரவிப்பார். அதுமாரி கட்டிய மனைவியால் பெரும் யோகத்தை கொடுப்பார். இந்த சுக்கிரனுக்கு சனியும் புதனும் நண்பர்கள், குருவும் செவ்வாயும் சமமானவர்கள், மற்ற கிரகங்கள்லாம் பகைவர்கள் தான். அதுமாரி இந்த பரணி நட்சத்திரத்திற்கு என்று தனி கோவில், அதாவது நாகை மாவட்டம் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் சாலையில் உள்ள நல்லாடை எனும் ஊரில் இருக்கும் ஸ்ரீ அக்னீஸ்வரர் கோவிலில் ஜென்ம நட்சத்திரம் வரும் நாளில் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதும் மிகவும் நல்லது. ஏன்னா நீங்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருப்பதனால் உங்களை பற்றிய அவாண்டமான வதந்திகளுக்கு நீங்கள் ஆளாகுவீர்கள். உபயோகமற்ற முயற்சிகளில் நீங்கள் நேரத்தை செலவிடுவீர்கள். அன்றாட பணிகளில் நீங்கள் ஒழுங்காக செயல்பட மாட்டீர்கள். வழக்கத்துக்கு விரோதமாக நீங்கள் செயல்களில் நீங்கள் நாட்டம் காட்டுவீர்கள். அதாவது பரணியில் பிறந்தால் தரணி ஆளலாம் என்று கூறுவார்கள். அதற்கு முக்கிய காரணம் இவர்களின் இரக்கமற்ற குணம்தான். தன்னை பற்றியும் தான் சார்ந்த நலன் பற்றியும் மட்டும்தான் இவர்களின் சிந்தனை எப்பொழுதுமே இருக்கும்.
இவர்களுக்கு தண்ணீர் மீது ஒருவித பயம் இருக்கலாம். ஏன்னா எப்போதும் எதிர்காலத்தை பற்றியே சிந்தித்து கொண்டிருப்பார்கள். மற்றவர்களிடம் கெஞ்சுவது என்பது இவர்களுக்கு பிடிக்காத ஒன்று. அதுமாரி வதந்திகளை பரப்புவதில் இவர்கள் பக்கா கில்லாடிகள். இந்த பரணி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இது சூரியனின் அம்சம். அதாவது அழகு, சுகபோகத்தில் பிரியம், எல்லாம் தெரிந்ததாக எண்ணம், நல்ல பேச்சு திறமை, எதையும் தனக்கு சாதகமாக்கி கொள்ளும் சாமர்த்தியம், கோபதாபம், பொறுமை இல்லாத குணம் ஆகியவையெல்லாம் முக்கிய இயல்புகள். அதுமாரி எதிரிகளை வெல்லும் நல்ல திறமைசாலிகள், நல்ல சுருளான முடிவு உள்ளவர்கள், முன்பின் ஆலோசிக்காமல் எதையும் செய்யக்கூடியவர்கள், நியாயத்திற்காக போராடும் போர்க்குணம் உள்ளவர்கள், மற்றவர்களை மதிக்காமல் நடந்து கொள்வார்கள். முக்கியமாக தந்தையால் பாசத்துடன் வளர்க்கப்படுவர். அடிக்கடி பிரயாணம் செய்ய விரும்புவார்கள். இந்த பரணி முதல் பாதத்தில் பிறந்தவர் சிவப்பு நிறம் உள்ளவர், வீரன், பலசாலி, நீதிமான், பகைவரை வெல்லுபவர், சிவந்த கண் உடையவனாகவும் இருப்பார்கள். அதுமாரி இந்த பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள்லாம் இது புதனின் அம்சம். அதாவது குடும்ப வாழ்க்கையில் பற்று, பணம் சேர்ப்பதில் விருப்பம், ஆடை அணிகலன்கள் ஆசை, இசை ஆர்வம், திருப்தி இல்லாத மனப்பான்மை ஆகியவெல்லாம் இந்த பாதத்தில் பிறந்தவர்களின் குண இயல்புகள். இந்த சாஸ்திர சம்பிரதாயங்களில் எப்பொழுதும் ஆர்வம் உடைய இவர்கள் பொதுமக்களிடம் நல்ல பேர் வாங்குபவர்களாகவும் புத்திசாலிகளாகவும் தர்ம நியாயங்களுக்கு கட்டுப்பட்டவர்களாகவும் இருப்பார்கள். முக்கியமாக காம குணம் மிகுந்தவர்கள். பித்த சம்பந்தமான வியாதிகள்லாம் உடலில் வந்து போகும். உடன் பிறந்தவர்களின் அன்புக்கு கட்டுப்பட்டவர். இந்த பரணி இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள்லாம் ஞானி, சோம்பலுடையவர், தர்பார், சாஸ்திரம் சொல்பவர்களாகவும் இருப்பார்கள். அதுமாரி இந்த பரணி மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இந்த சுக்கிரன் அம்சம். இந்த உற்சாகம், மகிழ்ச்சி, புத்தி கூர்மை, அபார ஞாபக சக்தி, ஜெயிக்கும் எண்ணம், பிறரை நம்பாத தன்மை போன்றவை இயல்புகளாக அமையும். அதுமாரி பெரிய கண்களையும் அழகிய நெற்றியையும் உடைய இவர்கள் முன்கோபம் உடையவர்கள். மற்றவர்களால் அடைந்த நன்மை தீமைகளெல்லாம் மறந்து செயல்படும் இவர்களுக்கு இறையருள் மிகுந்து காணப்படும். பிறருக்கு துன்பத்தை கொடுத்து அவர்களையும் கஷ்டப்படுத்தி தானும் கஷ்டப்படுவார். அதேமாரி இந்த பரணி மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர் கோபம் உடையவர்கள், உருளும் கண்களை உடையவர்கள், நல்ல உயரமானவர்கள். அதேமாரி இந்த பரணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள்லாம் செவ்வாயின் அம்சம். அதாவது தலைமை தாங்கும் தன்மை, அலங்காரத்திலும் ஆடம்பரத்திலும் விருப்பம், சலனமான சிந்தனை, சுயமாக முடிவெடுக்க முடியாத தயக்கம், பொறாமை, நன்றியின்மை போன்றவையெல்லாம் இயல்பாக அமையும். சற்று கர்வமுடைய இவர்கள் எதையும் முன் ஆலோசனையின்றி செய்யக்கூடியவர்கள். சற்று முரட்டு சுபாவம் உடையவர்கள் பிறரது கஷ்டத்தில் சந்தோஷப்படுபவர்களாக காணப்படுவார்கள். அதேமாரி தாயின் மேல் பற்றும் பாசம் உள்ளவர்கள், அதாவது சுயதொழிலில் ஆர்வம் உடையவர்கள். இந்த பரணி நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள்லாம் உடல் பருமனானவர், கோபம் உடையவர், அரசு அரசியலில் பணி செய்யக்கூடியவர்களாக விளங்குவார்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களது கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.